எல்லாருமே அப்ரஹாம் லிங்கன் அடிக்கடி பேசுவாங்க, அவரை பத்தி பேசுவாங்க, உயர்ந்த ஒரு மனிதன் சொல்லுவாங்க. இந்த ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் அவர் லிங்கன் ஒரு படம் எடுத்திருக்காங்க, ஒரு அற்புதமான ஒரு ஆங்கில படம். ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் வந்த படத்துல ஒரு சிறந்த படம். அந்த படம் முடியும் பொழுது அந்த படம் முடியும் பொழுது லிங்கனை பத்தி ஒரு சின்ன கோட் போடுவார் Steven Spielberg. The greatest measure of the nineteenth century passed by the purest man in America, aided and abetted by corruption அப்படின்னு அந்த கோட் அந்த மூவி முடியுங்க. அதை வந்து அந்த காலகட்டத்தில் எயிட்டீன் சிக்ஸ்டி காலகட்டத்தில் தடியஸ் ஸ்டீவன்ஸ் அப்படிங்கிற ஒரு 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 செனட்டர் அவர் சொன்னதான் அந்த கோர்ட்டுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. The greatest measure of the nineteenth century அப்படின்னா ஸ்லேவரி அபாலிஷ் பண்ணது. அமெரிக்கால ஸ்லேவரி இருந்துச்சு, அது அப்ரஹாம் லிங்கன் அவருடைய காலகட்டத்தில் சிவில் ரைட்ஸ் ஆக்ட்ல அபாலிஷ் பண்ணிட்டார். Done by the purest man in America. அமெரிக்கால அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த நேர்மையான மனுஷன் எப்படி பண்ணார்? Aided and abetted by corruption. So அந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் ஒருத்தருக்கு, தம்பி உனக்கு என்ன வேணும், பணம் வேணுமா, சரி வாங்கிட்டு ஓட்டு போடு. உனக்கு என்ன வேணும், உன் தொகுதிக்கு ரெண்டு திட்டங்கள் வேணுமா, வாங்கிட்டு ஓட்டு போடு. ஒரு ஒருத்தரா பை பண்ணி பை பண்ணி பை பண்ணி அவருடைய சைட்ல அந்த ஓட்டை மாத்துவார். ஸோ அப்புறம் தான் அமெரிக்காலேயே தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் பாஸ் ஆகும். ஸோ இது வந்து ஒரு லீடர்ஷிப்ல ஒரு ஸ்டடிங்க. ஒரு லீடர்ஷிப் எடுத்து நம்ம கிளியரா பார்க்கும் பொழுது ஒரு மொமெண்ட்ஸ் ஆஃப் செல்ஃப் டவுட்ல ஒரு முக்கியமான காலகட்டத்தில் ரோடு ரெண்டு இடத்துல பிரியுது, ஒரு லீடர் அங்க நிக்கிறாரு. ஒரு அரசாங்க அதிகாரிகிட்ட பணம் கொடுத்து தான் ஒரு வேலையை செய்ய முடியும், அது மூலமா தான் நமக்கு ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும், அது மூலமாகத்தான் ஒரு ஆயிரம் பேர்த்து வீட்டில் அடுப்பெரிய வைக்க முடியும், இல்லாட்டி நமக்கு ஒரு லேண்டு கிளியரன்ஸ் கிடைக்காது, இல்லாட்டி நமக்கு இது கிடைக்காது. இது ஒரு ரோடு. இல்லை இது எதுவுமே நான் செய்ய மாட்டேன், நான் இந்த ரோட்ல மட்டும்தான் போவேன், நான் பணம் கொடுக்க மாட்டேன், ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன், கிளியரன்ஸ்க்கு நான் பணம் கொடுக்க மாட்டேன், அக்ரிகல்ச்சர் ஜோன் கன்வர்ஷன் கமர்ஷியல் லேண்டுக்கு நான் கொடுக்க மாட்டேன், என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு முன்னாடி நான் திருப்பூர் யாராச்சும் தொழிலதிபரில் இருக்கிறீங்க, பின்னலாடை தொழிலதிபர், நான் கை கட்டி நிற்க மாட்டேன், நான் பார்த்துக்கலாம். இது என்னை பொறுத்தவரை இதுதான் ஒரு டிசிஷன் மேக்கிங்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை. நீங்க ரொம்ப வேயின் பண்ணுவீங்க, செய்யலாமா செய்ய வேண்டாமா, நாம இதை செய்யாம இந்த ரோட்ல போறோம், அப்ப நம்ம சுத்தி இருக்கக்கூடிய ஆயிரம் பேர்த்துக்கு என்ன ஆகும், இழுத்து மூடிடுவாங்க, லேபிள் இன்ஸ்பெக்டர் வருவாங்க, செக் பண்ணுவாங்க. ஒரு பவர் சென்டரை எதிர்த்து நிற்க வேண்டிய கட்டாயம். எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் பரவாயில்லைங்க, இன்னைக்கு நாளைக்கு நேத்து முந்தா நேத்து வர்ற கவர்மெண்ட் போன கவர்மெண்ட் யாரும் நான் எந்த ஒரு அரசையும் நான் கை நீட்டி கை காட்டலை. ஸோ இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தலைவர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை என்பது, நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் எப்பொழுதுமே ரெண்டு ரோடு உங்க முன்னாடி இருந்துகிட்டே இருக்கும். இப்படி போலாமா இப்படி போலாமா, எப்படி போவீங்க? நான் உங்களுக்கு சில கேள்விகள் வைக்கிறேங்க, அதன் பிறகு என்னுடைய சில விஷயங்களை நான் அதுல பேசுறேன். இரண்டாவது நமக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை, வீட்டுக்குள்ள நமக்கு ஒரு ஒரு உருவம் இருக்கு. We are a father, we are a mother.
We are a son, we are a daughter. வீட்டுக்கு வெளியே நமக்கு ஒரு சோஷியல் ரோல் இருக்கு. நம்ம ஒரு பிஸ்னஸ் மேன், ரோட்டரியில member, Rotary governor, Rotary president. Friends கிட்ட நமக்கு ஒரு ரோல் இருக்கு. இந்த மூன்றிலும் நம்முடைய பிஹேவியர் ஒரே மாதிரி இருக்கா, இல்ல மூன்றிலும் வேற வேற பிஹேவியர் இருக்கா? வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி இருக்குமா, வெளியே ஒரு மாதிரி, சோசியல் ஒரு மாதிரி இருக்குமா, பர்சனல் லைஃப்ல ஒரு மாதிரி இருக்கிறோமா? தினமும் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள். நான் வீட்டை சுத்தமா வச்சிருப்பேன், ஆனா ரோட்ல குப்பை போடுறதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். ஒரு காவல்துறை பார்க்கல அப்படின்னா கூட ஒரு டிராபிக் லைட்டை பிரேக் பண்றதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். யாரும் என்னை பார்க்கல, யாருமே இல்ல, இரவு பதினோரு மணிக்கு டிராபிக் லைட் போட்டிருக்காங்க, யாருமே பார்க்கல அப்படின்னா கூட நான் வண்டியை நிறுத்தவனா நிறுத்த மாட்டேனா? இது நீங்கள் சந்திக்கக்கூடிய இரண்டாவது சவால் ஒரு சொசைட்டில. The so called small crimes, இது ஆங்கிலத்தில் சைக்காலஜியில் புரோக்கன் விண்டோ தியரின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு வீடு இருக்கு, நடந்து போகும் பொழுது அந்த வீட்டில் ஒரு கண்ணாடி இருக்கு, அந்த கண்ணாடி உடஞ்சிருக்கு. அந்த உடஞ்சு போன கண்ணாடியை ரெண்டு பேரும் பார்த்துட்டு போவாங்க. அடுத்த நாள் ஒருத்தர் வருவாரு, கண்ணாடி உடஞ்சிருக்கும், ரிப்பேர் பண்ணிருக்க மாட்டாங்க. ஓ, அப்ப இந்த இடத்துல நம்ம யூரினேட் பண்ணலாமாட்டிருக்கு, கண்ணாடியே உடஞ்சிருக்கு, அப்கீப் இல்ல, மெயின்டெனன்ஸ் இல்ல, அங்க யூரினேட் பண்ணுவாங்க. பத்து நாள் கழிச்சு இன்னொருத்தர் பார்ப்பார், என்னப்பா இங்க யூரினேட் பண்ணிருக்காங்க, கண்ணாடி உடஞ்சிருக்கு, அப்ப யாருமே வரமாட்டாங்களாட்டிருக்கு, நாம இங்க வழிப்பறை பண்ணலாம். சோ இந்த சைக்காலஜில இந்த புரோக்கன் விண்டோ தியரி என்ன சொல்லுதுனாங்க, குற்றங்கள் எங்க நடக்க ஆரம்பிக்குதுன்னா, எங்க ஒரு சிறிய குற்றம் நடந்து அதை கண்டுக்காம விடுறோமோ அது அக்குமுலேட் ஆகி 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 ஒரு பெரிய குற்றம் நடப்பதற்கு அதை விதை போடும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ரேப் நடக்கும். ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பெண் நடந்து போகும் பொழுது கையை பிடிச்சி இழுக்கிறான்னு ஒருத்தனுக்கு தோணும். ஏன்னா அந்த சின்ன விஷயத்தை நம்ம சரி பண்ணல, ஒரு கிராஃபிட்டியை சரி பண்ணல, சுவர்ல கிறுக்கிறிக்கிறாங்க சரி பண்ணல, அந்த விண்டோ வந்து யாரோ ஒரு அதிகாரி ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ இது நம்ம சமுதாயத்துல அடிக்கடி பார்க்கக்கூடிய பிரச்சனை, ஒரு சோசியல் இன்டெகிரிட்டி. பொது வாழ்க்கையில நம்முடைய பிஹேவியர் தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, ஒரு லீடர்ஷிப் எபிலிட்டியில் நம்ம இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விஷயத்தை நம்ம கையால் ஆகாதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படி. இன்னைக்கு ரோட்டரியில நாம் எல்லாருமே இங்க அமர்ந்திருப்பது தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுடைய தலைமை பண்பை எப்படி மேம்படுத்துவது, பொது வாழ்க்கையில உங்களுடைய தலைமை பண்பை எப்படி சீர் சீர்தூக்கி பார்ப்பது, இந்த ரெண்டு விஷயத்துக்காகத்தான் நாம் இருக்கோம். பொது வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கணும், அதே போல நம்ம ஒரு business life, personal life, professional லைஃப்ல நம்முடைய பிஹேவியர் எப்படி இருக்கணும். இதற்கு பல விஷயங்கள் இருக்கு. நான் லிங்கன்ல இருந்து ஆரம்பிச்சேன். கிரேட்டஸ்ட் மேன், அற்புதமான ஒரு மனிதர், அதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் ஒரு டெமோக்ரஸியில ஒரு பெரிய விலை கொடுத்து தான் லிங்கன்னால சில விஷயத்தை செய்ய முடிஞ்சது. ஒருவேளை அவர் செய்யல அப்படின்னா லிங்கனுக்கு அப்புறம் வந்தவங்க இன்னும் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் எடுத்திருக்கலாம் ஸ்லேவரி அபாலிஷ் பண்றதுக்கு. ஆனா அன்னைக்கு அவரு நான் செஞ்சே ஆகணும், நான் செய்யணும், இன்னைக்கு செய்யாகணும், இன்னைக்கு நான் சில பேர்த்த நான் பணம் கொடுத்தனாச்சு விலைக்கு வாங்குவேன், சில செனட்டரை தேர்டீன்த் அமெண்ட்மெண்ட்டுக்கு நான் சப்போர்ட் பண்ண வைப்பேன் அப்படின்னு அவர் அந்த வேலையை செஞ்சார். ஸோ ஹிஸ்டரியில ஒரு சரித்திரத்துல ஒரு சிச்சுவேஷனை நம்ம சீர்தூக்கி பார்க்கும் பொழுது, ஒரு கான்டெக்ட்டை மாத்தி பார்க்கும் பொழுது நம்ம தவறான ஒரு உதாரணத்தை அங்கிருந்து நம்ம டிரைவ் பண்ணிடுவோம். ஓ, லிங்கன் செஞ்சது தவறு சொல்றவங்க இன்னைக்கு இருக்காங்க.
லிங்கன் செஞ்சது சரி சொல்றவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. ஏன்னா அமெரிக்கா உருவான காலகட்டமே ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு. அப்ப போனீங்கன்னா கூட அப்பவே அவங்களால ஒரு நாட்டை உருவாக்க முடியல. ஓ, சவுத்துல ஃபுல்லா பிளாக் பீப்புள் இருக்காங்க, ஸ்லேவ்ஸ் இருக்கிறாங்க, நார்த்லாம் ஒயிட் இருக்காங்க, எப்படி ஒரு நாடு ஒன்றாக இருக்க முடியும்? அப்புறம் அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன்ல செவன்டீன் செவன்டி சிக்ஸ்ல ஒரு வார்த்தையை பயன்படுத்துனாங்க, த்ரீ ஃபிஃப்த் காம்ப்ரமைஸ். ஓகே, எல்லாரும் சமம் கிடையாது. அஞ்சு பேர் கருப்பா இருந்தா அவங்க போடுற ஓட்டு மூன்று பேர் வெள்ளையா இருந்தா போடுற ஓட்டுக்கு சமம் அப்படிங்கிறாங்க. த்ரீ ஃபிஃப்த் காம்ப்ரமைஸ் அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷனுடைய first compromise. Five black people voting would be counted as three equal to three white votes. அப்ப அந்த பாப்புலேஷனை பேலன்ஸ் பண்றாங்க. அப்பதான் நம்ம பிரசிடென்ட்டையே செலக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த காம்ப்ரமைஸ்ல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல கொடூரமா இருந்த காம்ப்ரமைஸை லிங்கன் அவர்கள் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது காலகட்டத்தில் அதை ஒழிக்கிறார். ஸோ இந்த integrity and leadership, it's a very very tough concept to explain or talk or debate or ideating. ஒரு இடத்துல உட்கார்ந்து நாம் எல்லாரும் பேசுவது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு வேலை. இது அப்படியே பகவத்கீதைக்கு போறோம். சரி, ரிலீஜியஸ் ஆஸ்பெக்ட்ல நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா? பகவத்கீதை எடுக்கிறோம். மொத்தமா உங்களுக்கு தெரியும், பகவத்கீதையினுடைய சாரம்சமே ரெண்டரை மணி நேரம், இரண்டரை மணி நேரம் தான் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் பேசுறார். அதை பதினெட்டு சாப்டர் நம்ம பிரிச்சிருக்கிறோம். முதல் சாப்டர் திருப்புறோம். சரி, இதுல இன்டெகிரிட்டியை பத்தி நமக்கு ஏதாச்சும் பதில் கிடைக்குமா? முதல் சாப்டர் எப்படி சொல்லுது? அர்ஜுனுடைய சந்தேகம், டவுட் ஆஃப் அர்ஜுன். அர்ஜுனாக்கு இருக்கக்கூடிய டவுட்டை கேட்கிறார். அதை ஃபுல்லா கிருஷ்ண பரமாத்மா பொறுமையா கேட்டுக்கிறார். சரிப்பா, உன் டவுட் எல்லாம் சொல்லு, என்ன உன் டவுட் பிரச்சனைன்னு சொல்லு. அப்படியே இரண்டாவது சாப்டருக்குள்ள எட்டி பார்க்கிறோம். சரி, இரண்டாவது சாப்டர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு. இரண்டாவது சாப்டர்ல யோக கலையை பிரிச்சு பார்க்கிறோம். ஓகே, ஞான கலை, நாலேஜ், ஒரு நாலேஜ் நமக்கு அக்குமுலேட் ஆனா அதுல இருந்து நமக்கு ஒரு செல்ஃப் டவுட் போயிருமா? மூன்றாவது சாப்டருக்கு போறோம், கர்ம யோகத்தை பத்தி போறோம். ஓகே, கர்மா ஒர்க்ல நாம் உள்ள இருந்தோம்னா செல்ஃப் டவுட் போயிருமான்னு. ஒரு பதினெட்டு சாப்டர் இரண்டரை மணி நேரம் கீதோபச்சாரம் நடக்குது. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பேசுறாங்க. முழுமையாக உள்வாங்கி இன்னைக்கு நாமாச்சும் ஒரு குரு வச்சு கத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம குறைந்தபட்சம் நானூறு ஐநூறு மணி நேரம் ஒரு ஒரு ஸ்லோகத்தை எடுத்து படிச்சு அதுல நம்ம டிஸ்டில்டு விஸ்டத்தை தொலாவுறோம். இதுல நமக்கு இன்டெகிரிட்டி கிடைக்குமா? Can you find something in spiritual knowledge? How to live our life, how to live a perfect life, how to live a life of integrity. அதுல வரக்கூடிய காஸ்ட்டை நம்ம பே பண்றதுக்கு தயாரா இருக்கும் அப்படின்னு. இப்ப நான் மூன்றாவதா ஒரு இடத்துக்கு வர்றேங்க. காஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறேன். Integrity in leadership always comes with a cost. இப்ப நம்ம யாராச்சும் நான் இன்டெகிரிட்டியோட நான் லீடர்ஷிப்ல இருப்பேன், ஆனா அதற்கான விலையை நான் பே பண்றதுக்கு தயாரா இல்லை அப்படின்னு நினைச்சாங்கன்னா probably they're living in a fool's paradise. ஏன்னா இது ரெண்டும் ஒரே இடத்துல நடப்பதற்கு சாத்தியமே இல்லை.
We have to pay a cost, a social cost. அது நம்ம ஊர்ல அதை நம்ம வாலண்டரியா வில்லிங்கா அதை நம்ம பே பண்ணும் பொழுது நம்ம மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம் இருக்காது. வாலண்டரியா it's okay, I pay price, no problem. என்ன நீ கிளியரன்ஸ் கொடுக்குறதுக்கு முப்பது நாள் ஆகுமா? ஆகி போயிட்டு போகுது. ஏன்னா ஒரு ஒரு நாள் நாலு டைம் டார்ச்சர் பண்ணுவியா? பண்ணிக்க. ஒரு நாலு கவர்மெண்ட் பில்டிங்ல ஏறி இறங்க சொல்லுவியா? பார்த்துக்கலாம். இல்லை நாலு இடத்துக்கு நான் பெட்டிஷன் போடணுமா? போட்டுக்கலாம். This is one way. அதனால இன்டெகிரிட்டி இன் லீடர்ஷிப் அப்படின்னு நாம் போகும் பொழுது இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது, it is not a straight line path. ஒரு நேர்கோட்டு பாதையில பயணம் செய்யக்கூடிய விஷயம் அது இல்லை. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம அதற்கான விலையை கொடுப்பதற்கு ஒரு மனிதன் தயாராக இருக்கும் பொழுது அந்த லீடர்ஷிப்ல அந்த மனிதன் ஒரு இன்டெகிரிட்டியை கொண்டு வர முடியும். Lincoln paid a price with his life. Martin Luther King paid a price with his life. The great Mahatma Gandhi paid a price with his life. இவங்க எல்லாத்துக்குமே தெரியுங்க, அவங்க யாரும் முட்டாள்கள் கிடையாது. Everybody knows. இந்த பாத்துல போகும் பொழுது அன்காம்ப்ரமைசிங்காக சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது உயிரையே கொடுப்பதற்கு இந்த தலைவர்கள் எல்லாமே தயாரா இருந்தாங்க. பல இடத்துல நம்ம பார்த்திருக்கோம். அதனுடைய net effect, the society has become a better place. நம்ம வாழக்கூடிய சமுதாயம் அவங்க உள்ள வந்ததை விட நமக்கு விட்டுட்டு போன சமுதாயம் பெட்டரா இருக்கு. ஏன்? பாண்டவாஸ் பெய்ட் அ பிரைஸ். அவ்வளவு தூரம் நாம் ஏன் போக, மகாபாரதத்துல பாண்டவர்கள் பெய்ட் அ பிரைஸ். அவங்களுடைய குடும்பத்துல எந்த குழந்தையும் மகாபாரதத்தினுடைய எண்டில் no child is alive, no child is alive, எல்லாரும் அவுட், எல்லாரும் அவுட். மகாபாரதத்தை பத்தி பேசுற மகாபாரதத்தினுடைய நிறைவு என்ன, பாண்டவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு யாராச்சும் கூர்மையா தான் ஆகணும். நான் பவர்ல இருக்கேன், பவர் சென்டர்ல இருக்கேன், நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் விழுந்து தான் ஆகணும். விழாதவர்கள் யார் என்பதற்கு சொல்றாங்க. அதனால் அருமை சொந்தங்களே, என்னுடைய வேண்டுகோள் வேள்வி அப்படின்னு சொல்றதை விடங்க, இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்துல இன்டெகிரிட்டியோட நேர்மையோட ஒரு தலைமை பண்பை அணுகக்கூடிய மனிதர்கள் நமக்கு வேண்டும். அதற்கு அவர்கள் விலை கொடுப்பதற்கு தயாராகினா ஒரு சைடு ஆஃப் காயின் மட்டும் ஓகே, இன்னொரு சைடு ஆஃப் காயின் அவங்க பார்க்காம இருந்தாங்கன்னா அது வேலைக்கு ஆகாதுங்க. அவங்க விலை கொடுப்பதற்கு தயாரா இருக்கும். இந்த ஊழல் பேயை ஒழித்து கட்டணும். இது வேர்ல்டு ஃபுல்லா பாத்தீங்கன்னா பிஹெச்டி பண்ணாத ஆட்களே கிடையாது. கரப்ஷன் எப்படி ஒழிச்சு கட்டுறது? டிமாண்ட் சைட்ல ஒழிக்கணுமா இல்ல சப்ளை சைட்ல ஒழிக்கணுமா? Lot of people have done solid research. பணம் கொடுக்கறனால கரப்ஷன் வாழுதா இல்ல பணம் வாங்குறனால கரப்ஷன் வாழுதா? நீங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா it comes to the final conclusion, பணம் கொடுப்பதனால தான் கரப்ஷன் வாழுதோ தவிர பணம் வாங்குவதால் எங்கேயுமே கரப்ஷன் வாழ்றது கிடையாது. அப்ப நமக்கு என்லைட்டன்ஸ் இண்டிவிஜுவல்ஸ் வேணும். அவங்க தைரியமா ஒரு முடிவு எடுக்கணும். எங்கேயோ ஒரு சர்க்காரி ஒரு கவர்மெண்ட் ஆபீசர்னுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிரீஸுக்காக கொடுக்கக்கூடிய நோட்டை அவங்க அதை கொடுத்து காஸ்ட் ஓகே ஒரு மாசம் டிலே அவுட் பார்த்துக்கலாம். எனக்கு இருக்கக்கூடிய ரிட்ரஸல் மெக்கானிசம் எல்லாத்தையும் நான் பயன்படுத்துறேன். சிபிஐக்கு எழுதுவேன், இவங்களுக்கு எழுதுவேன், அவங்களுக்கு எழுதுவேன், டிவிஏசிக்கு எழுதுவேன், பார்த்துக்கலாம், கோர்ட்ல ரிட் பெட்டிஷனை போடுவேன், ஒத்த கொத்த பார்த்துக்கலாம். அப்படியும் சில பேர் போறாங்க, சில பேர் பொறுமையா இருக்கிறாங்க. அது செய்யும் பொழுது மட்டும்தான் என்னை பொறுத்தவரை இந்த ஊழல் என்கின்ற பேய் நம்முடைய நாட்டிலிருந்து அடிச்சு துரத்த முடியுங்க. இல்லாட்டி அது வாய்ப்பே இல்லை. இந்த பேய் வேற வேற ரூபத்துல திரும்ப திரும்ப நமக்குள்ள வரும்.
அது ரோட்டரியில் இருக்கிறவங்க முடிவெடுக்கலைன்னா வேற யார் முடிவெடுக்க முடியுங்க? Only you can make a decision. ஏன்னா நீங்க நார்மல் பிசினஸ் பீப்புள் கிடையாது. டாக்டர், இன்ஜினியர், அட்வொகேட் எல்லாருமே இங்க இருக்கிறீங்க. அதை தாண்டி you have a public spiritedness. அதையெல்லாம் தாண்டி உங்கள்கிட்ட ஒரு பப்ளிக் ஸ்பிரிட்டட்னஸ் இருக்கு. நான் என்று சொல்வதை விட நாம் என்று பார்க்கிறேன். அந்த ஒரே காரணத்தினால மட்டும்தான் நீங்க ரோட்டரியில் இணைறீங்க. வாரத்துக்கு ஒரு நாள் திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ உங்க ரோட்டரி மீட்டிங்க்கு போறீங்க, நேரம் கொடுக்குறீங்க. வாலண்டியர் ரோட்டரி கவர்னர் மூணு வருஷம் எந்த வேலையும் செய்ய முடியாது, உங்களுக்கு தெரியும். மூணு வருஷம் இதே ஒரு ஒரு கிளப்பா போகணும், இருக்கணும், எல்லா ப்ராஜெக்ட்லையும் இருக்கணும், அம்மாவும் கூட இருக்கணும். அதே போல ரோட்டரியினுடைய பிரசிடென்டா இருக்கிறாங்க, ஆனரி ரோட்டரி மெம்பரா கொடுப்பாங்க. இந்த மீட்டிங்கெல்லாம் போய் அப்பப்போ உட்கார் முடியாது. கூடிய அந்த நேரத்தை let us make it worth. அதனால் ரோட்டரியில இவ்வளவு கிளப், இவ்வளவு பேர், இவ்வளவு மெம்பர்ஸ், தமிழ்நாட்டில் நீங்க மட்டும் நான் your your neighbors, your friends, all of to find a solution. Technology கொண்டு வந்திருக்காங்க, தமிழ்நாட்டில் அது இல்ல. சரிப்பா, ஏன் லஞ்சம் வாங்குறாங்க? ஏதோ ஒரு ஆபீஸ்க்கு பொதுமக்கள் போற ஆபீஸ்க்கே வேண்டாம், ஒரு சட்டத்தை கொண்டு வந்துருவோம். இன்னைக்கு எத்தனையோ மாநில அரசு அதிகாரியினுடைய சம்பளத்திலிருந்து நான் பிடிக்க ஆரம்பிப்பேன். சட்டம் இருக்கு, ஆனா பிரச்சனை என்ன, அதே அரசு அதிகாரிகள் தான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அவன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் டே ஒரு கொயரி போடுவான், இல்ல நீங்க போட்ட அப்ளிகேஷன்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, அதுக்கு ஒரு கொயரி போட்டு கொஞ்சம் டேட்டாவை நீங்க கரெக்ட் பண்ணி கொடுக்க முடியுமா? என்னால முடியல. எப்படியாச்சும் சட்டம் இருந்தாலும் நேரில் நீங்க வந்து பார்க்கணும், அந்த அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய குறைபாடு ரெக்டிஃபை பண்ண வருவீங்களா? ஏன்னா நானும் அரசுல இருந்தனால இதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அதனால ஒரு பக்கம் ஆடுறாங்க, நல்ல அரசாங்கத்துல இருக்கிறாங்க, முயற்சி எடுக்கிறாங்க, டிரான்ஸ்பரன்சி கொண்டு வர்றாங்க, ஆன்லைன் சிஸ்டம் கொண்டு வந்தாலும் அடிப்படை the human mind is winning over a government system. ஒரு மனிதனுடைய மனது ஒரு அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டத்தை ஓவர் கம் பண்றதுக்கு தயாராக இருக்கும் பொழுது நாம் சரியாக இருந்தால் ஒரு மாற்றம் வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உறுதியா இருக்குதுங்க. அது ரோட்டரியில நிச்சயமாக நாம் அதை செய்து காட்ட வேண்டும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இதனுடைய முதல் பகுதி.
இப்ப இரண்டாவது பகுதி, எப்படி நம்முடைய ஐயா அவருடைய வாழ்க்கையிலிருந்து பேசினாங்களோ, இப்ப நம்முடைய எல்லா வாழ்க்கையிலையும் சிறிய சிறிய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம், ரொம்ப கான்சியஸா பார்க்கிறோம். என்னைக்கு நமக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி தேவை இருந்ததோ இல்லையோ, இன்னைக்கு ஆன்மீகம் நமக்கு தேவை என்பதை நான் உறுதியாக அறுதியாக நான் கருதுகின்றேன். ஆன்மீகம் நமக்கு தேவை. உடனே ஆன்மீகம்னு சொன்னா நம்ம ரிலீஜன் ஒரு கன்ஃபியூஷன் பண்ணி போய்க்கிறோங்க. அது நம்முடைய பழக்க வழக்கம். நாம் எப்படி வேணாலும் சாமி கும்பிட்டுக்கலாம், எங்க வேணாலும் போகலாம், கோயிலுக்கு போறவங்க போகலாம், மாஸ்க் போறவங்க போகலாம், சர்ச்சுக்கு போறது போகலாம். That's one part. But spirituality ஏன் வேணும்னாங்க, எனக்கு spirituality is getting sucked out of our life. ஆன்மீகம் நம்முடைய அடிப்படை வாழ்க்கையிலிருந்து வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு. ஆன்மீகம் வெளியே போக ஆரம்பிச்சனால சரி எது தப்பு எது நமக்கு தெரியறது இல்லை. ரோட்ல பாத்தீங்கன்னா தைரியமா ரோட்ல வந்து வண்டியில போறவங்களை நிறுத்தி அருவாள் எடுத்துட்டு வந்து தலையை வெட்டி எடுத்துட்டு போறோம். இதெல்லாம் முதன் முதலா பாக்குறோம், முதன் முதலா பாக்குறோம். அதாவது தவறு செய்பவர்களுக்கு எது சரி எது தப்பு அப்படிங்கிற ஸ்டேஜ் எல்லாம் அவங்க தாண்டிட்டாங்க. அவங்களே பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஜாதி கலவரம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என் தலையை வெட்டினா இன்னைக்கு நான் வெட்டினேன். டெய்லியும் பேப்பரை திருப்பி பாருங்க, இது இருக்கு. குழந்தைகள் ஸ்கூலுக்கு போறாங்க, நமக்கு பயமா இருக்கு. ஸ்கூல்ல நல்லா பாத்துக்குவாங்களா, ட்ரக்ஸ் எல்லாம் கரெக்டா எதுவும் இல்லாம இருக்குமா, ஏதோ டார்க் வெப்லாம் சொல்றாங்க. இன்னைக்கு ஏதோ அமேசானுக்கு டார்க் வெப்ல போய் நம்ம கூகுள் சர்ச் பண்ணி நாம ட்ரக் வேணும்னு ஆர்டர் பண்ணா நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து பேக்கேஜ் ஆகி பின்லாண்ட்ல இருந்து பேக்கேஜ் ஆகி இன்னொரு ப்ராடக்ட் கோட்ல அது வந்து வீட்டுக்கு டெலிவரி ஆகுது. பயம். இன்னைக்கு நாம் வளர்த்தின நம்முடைய குழந்தைகளுடைய புத்தக பையை செக் பண்ணி பார்க்கிற அளவுக்கு மனசு பதறுது. அது குழந்தைகள் இல்லாத நேரமா பார்த்து பேக்கை ஓபன் பண்ணி பார்க்கிறோம், பைக்குள்ள ஏதாச்சும் இருக்குதா, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரு. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் எங்க இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. வீட்டுக்குள்ள ஒரு செல்ஃப் டவுட், ஸ்கூலுக்கு போற குழந்தைகள் மேல நமக்கு ஒரு சந்தேகம், சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல பிரச்சனை, ரோட்டில் கூட பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ரோடு வார வாரம் எடுத்துக்க, வார வாரம் எடுத்துக்க, தோட்டம் தோட்டமா எடுத்துங்க, காடு காடா எடுத்துங்க, கொங்கு பகுதி எடுத்துங்க. நான் சொல்றதெல்லாம் பேப்பர்ல நீங்க பார்க்கக்கூடிய செய்திகள். கொடூரமான கொலைகள் ரோட்டில், அப்படி இதெல்லாம் எப்பவுமே பார்க்காத விஷயத்தை பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்னன்னு யோசிங்க. ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு அரசியல் காரணத்துக்கு சில பேர் சொல்லலாம், உண்மை இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். இது அதற்கான சபை கிடையாதுங்க பேசுறது. ஆனா மிக முக்கிய காரணம் ஆன்மீகம் என்கின்ற வார்த்தை நம்முடைய அடிப்படை தத்துவத்திலிருந்து நழுவி எங்கேயோ போயிருச்சுங்க. ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ஆன்மீக பார்வை கிடையாது, இயற்கையோடு ஒத்து போறது இல்ல, தப்பு சரி அப்படின்னு பேசுறது இல்ல, குழந்தைகளுக்கு நாம் அதை சொல்லிக் கொடுக்கறது இல்ல. எப்பவோ இருந்த மாரல் சயின்ஸ் சப்ஜெக்டும் காணாம போய் அதெல்லாம் ஆறாவதுல இருந்து ஏழாவதுக்கு ஷிஃப்ட் ஆகி எட்டாவதுக்கு ஷிஃப்ட் ஆகி இன்னைக்கு அடிப்படை பாட புத்தகத்துல மாரல் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பேஜ் கூட கிடையாது.
செக்குலர் எஜுகேஷன் அப்படிங்கிற பேர்ல ஏ செக்குலர் எஜுகேஷனை எல்லா இடத்துலையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எந்த மதத்தை பத்தி பேசக்கூடாது, யாரை பத்தி பேசக்கூடாது, செக்குலரா இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல வந்து நிக்கிறோம். ஆனால் இந்த முறை நமக்கு ஒரு enlightened leadership, leadership with integrity நம்ம பேசும் பொழுது ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகம் என்பது அதற்கு அடிப்படை என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கருத்து. அது அடிப்படை, அடிப்படை ஆன்மீகம் நமக்கு இருக்கும் பொழுது மட்டும்தான் எந்த சாமியை கும்பிட்டாலும், எந்த கடவுளை கும்பிட்டாலும், எந்த மதமாக இருந்தாலும் அடிப்படை ஆன்மீகம் என்பது இருக்கும் பொழுது நமக்கு சொந்தமாக ஒரு தவறு சரி அப்படிங்கிற ஒரு பயம் வரும் பொழுது, அதை சமுதாயத்தில் நம்ம கொண்டு வரும் பொழுது சமுதாயத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும். அதனால் நாம முயற்சி எடுக்கணும். நம்முடைய அலுவலகமாக இருந்தால், நம்ம நடத்துற கம்பெனியா இருந்தாலும், இஸ்லாமிய நடத்துறீங்களா ஒரு பூஜை போட்டு நடத்துங்க, இஸ்லாமிய முறைப்படி அங்க ஒன்று இருக்கட்டும். கிறிஸ்தவர்கள் நடத்துறீங்களா கிறிஸ்து முறைப்படி அங்க ஒண்ணு பண்ணுங்க. ஹிந்துக்களா இருக்கிறீங்களா ஹிந்து முறைப்படி அந்த அலுவலகத்தில் ஒண்ணு பண்ணுங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆபீஸ்க்குள்ள முதல்ல கொண்டு வர பாருங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஒரு ஆயுத பூஜைக்கு நான் செய்யறேன், இல்ல நான் தீபாவளிக்கு நான் செஞ்சேன், அதை தாண்டி தினமும் செய்ய முடியுமா? தினமும் பகவத்கீதையினுடைய ஒரு ஸ்லோகத்தை அலுவலகத்துல நம்முடைய ஸ்டாஃப் எல்லாம் காலையில் அசம்பிள் ஆயிருக்கும் பொழுது ஒரு ஸ்லோகத்தை சொல்லி காலையில விளக்கத்தை சொல்லி ஆரம்பிக்கலாமா? இல்ல குரான்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து ஒரு விஷயத்தை நம்ம பேசி இஸ்லாமிய சொந்தங்கள் யாராச்சும் இருக்கீங்கன்னா ஆரம்பிக்கலாமா? இல்ல பைபிள்ல இருந்து ஒரு வார்த்தையை சொல்லி அது அலுவலகமா இருந்து அதை ஆரம்பிக்கலாமா? இதை செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்துருச்சு சார். இன்னைக்கு வந்துருச்சு. காலையில பத்து நிமிஷம், அது அலுவலகமா இருக்கட்டும், அது ஸ்கூலா இருக்கட்டும், அது காலேஜா இருக்கட்டும், அதுல நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய நற்பண்புகள். ஏன்னா சமுதாயத்தில் அதை தாண்டி வேற வாய்ப்பே இல்லை சார். நீங்க யூடியூப் ஆரம்பிங்க, எல்லாம் அல்காரிதம், எல்லாம் அல்காரிதம். யூடியூப்பை நீங்க மூணு டைம் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அல்காரிதம் பிக் பண்ணிக்கும். என்ன பாக்குறீங்களோ அந்த வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப வரும். புதுசா எந்த வீடியோ உங்களுக்கு வராது. எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும், ஒரு தலைவர் பிடிக்கும், அவர் ஒரு நாலு டைம் வீடியோ கேட்டுட்டீங்கன்னா அவரை தவிர அவங்கள தவிர எந்த ஒரு புது வீடியோ உங்க ஃபீட்ல எட்டியே பார்க்காது. இல்ல நான் கிரிக்கெட் பார்ப்பேன், இல்ல நான் சினிமால பார்ப்பேன், இந்த சிங்கரை பார்ப்பேன். நீங்களே பாருங்க, உங்களால எனக்கு social media is designed in such a way, புது இன்ஃபர்மேஷன் உங்க செல்போன்ல உங்க கண் முன்னாடி நிறுத்த முடியாது. ஃபேஸ்புக் அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டை பாருங்க, நாஸ்டாக்கு அவங்க சப்மிட் பண்ற ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க. ஒரு ஃபேஸ்புக்கினுடைய நம்முடைய டேட்டால எவ்வளவு பணம் அவன் சம்பாதிக்கிறான், பேர் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் ஆவரேஜா சம்பாதிக்கிறான், எந்த அளவுக்கு ஃபேஸ்புக் போறாங்கன்னா நீங்க ஸ்க்ரோல் பண்ண ஸ்பீடு என்ன, ஒரு போஸ்ட்டை கிளிக் பண்ணி எவ்வளவு நேரம் பாக்குறீங்க, எந்த ஆங்கிள் ஸ்க்ரோல் பண்றீங்க, அது அல்காரிதமுக்குள்ள ஒரு வேல்யூவா எடுத்து அந்த ஃபீட் உங்களுக்கு நுழைக்கிறான். இன்ஸ்டாகிராம் இதே தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு புதிய விஷயம் ஒரு மனிதனுக்கு எப்படி வருதுங்க? ஏன் நம்ம சொசைட்டி இன்னும் போலரைஸ் ஆகுது? ஏன் நமக்குள்ள சண்டைகள் இன்னும் பெருசாகுது? நான் நம்புகின்ற விஷயத்தை மட்டுமே நான் பார்க்கிறேன்.
நான் நம்பாத விஷயங்களை நான் பார்க்கறதே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நம்புறவன் இன்னும் ஆழமா நம்புறான், ஒரு விஷயத்தை நம்பாதவங்க இன்னும் ஆழமா நம்பாம இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நடுநிலையாளர்கள் சமுதாயத்திலே குறைந்து கொண்டிருக்கின்றார்கள். The so called people in the middle அவங்க குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. Because society is getting polarized. எல்லா விஷயத்திலையும் சண்டை. அதற்காகத்தான் என்னுடைய தாழ்மையான கருத்து, ஆன்மீகத்தை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா உங்களுக்கு டெக்னாலஜி உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கு, சோசியல் மீடியா கட்டி போட்டு வச்சிருக்கு. புதுசாக எந்த விஷயத்தையும் உங்களால பார்க்க முடியாது. Because all the feed is algorithm driven. அப்ப புதிய விஷயங்கள் எப்ப பார்ப்பீங்க? சோகால் நியூட்ரலிட்டி எப்ப நமக்கு வரும்? ஆனால் நம்முடைய இடத்துல factory, work space, personal space எதாக இருந்தாலும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆங்கிளை நீங்க கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக அதன் மூலமாக ஒரு இன்டெகிரிட்டி, ஒரு செல்ஃப் என்லைட்டன்மெண்ட் நம்முடைய தலைமை பண்புக்கு உறுதியாக வரும் என்று நான் நம்புகின்றேன். கொடுக்கப்பட்ட முப்பதாவது முப்பது நிமிஷத்துல எட்டி பார்த்துட்டாங்க. இப்ப இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபோரம். நூறு கிளப்ல இருந்து வந்திருக்கோம் வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு கிளப்புக்கு சராசரியாக நூத்தம்பது மெம்பர்ஸ், சராசரியாக நூத்தம்பது மெம்பர்ஸ் எடுத்துக்கிட்டா கூட fifty to hundred, seventy five எடுத்துக்கலாம் சார். செவன்டி ஃபைவ் எடுத்துக்கிட்டா கூட ஏழாயிரத்தி ஐநூறு பேர்த்த நேரடியாக இம்பாக்ட் செய்யக்கூடிய ஒரு கான்ஃபரன்ஸ். அந்த மெம்பர்ஸ் வாட்ஸ்அப்ல, சோசியல் மீடியால அவங்க ஒரு பத்து பேர்த்துக்கு ஃபார்வர்ட் பண்றாங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சாயிரம் பேர். அந்த வந்த பத்து பேர் அவங்க ஒரு பத்து பேர்த்துக்கு ஃபார்வர்ட் பண்றாங்கன்னா ஒண்ணுமே இல்லாம அஞ்சு லட்சம் பேர்த்த சாதாரணமா இந்த கான்ஃபரன்ஸ் தொடும். இந்த கான்ஃபரன்ஸுடைய கருத்துக்கள், இதுல பேசிய விஷயங்கள் சாதாரணமாக அஞ்சு லட்சம் பேர்த்த தொடக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கு. நல்ல விஷயங்களை பேசுவோம், நல்ல விஷயங்களை கேட்போம், நல்ல விஷயங்களை பரிமாறுவோம். அது தலைமை பண்புக்கு அதுவே அடிப்படை என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த district governor doctor Suresh Babu ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும், முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய ஐயா கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்களுக்கு மற்றும் ஒரு முறை, ஐயா பழக்கரப்பையா அவர்களுக்கு மற்றும் ஒரு முறை, முன்னாள் ரோட்டரி கவர்னர்ஸ் அவர்களுக்கும், நெக்ஸ்ட் வரக்கூடிய ஃபியூச்சர் கவர்னர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.